நீங்கள் எடை போடக்கூடிய கருவி இரண்டு இடத்திலே இருக்கும். ஒன்று நீதிமன்றத்திலே இருக்கும், மற்றொன்று கடைகளிலே இருக்கும். அப்போ துலாம் ராசிக்கு அதிபதி யார்? ஏதோ தங்க கவலை தீந்துராதான்னு அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சுவரும் ஒரு பெரும் கண்ணீர் போராட்டத்தை, பிரார்த்தனையை சொல்லும். அதிக பிரார்த்தனைகள் எங்கே நடக்கும் தெரியுங்களா? ஒன்று மருத்துவமனையில், மற்றொன்று அந்த சிக்கலை யான் தீர்த்து வைப்பேன், அதை விட பெரும் புகழ், பணம் எல்லாவற்றையும் உனக்கு தந்து விடுவேன், நீ என்னை வந்து பார். என்னடா இது, நாம் இவர் கனவுல ஒரு இவ்வளோ ஒரு பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை தந்து விடுவேன், என்னை வந்து பார் என்றெல்லாம் சொல்லுகிறாரே, இது கனவா நினவா என்று நினைக்கிறேன். என் மனைவி சொல்கிறார், சரிங்க மச்சான அழைக்கிறார். செல்கிறேன். சென்று பார்த்தால் நிறைய பேருக்கு ஆசைதானே, கேமரா நம்மை நோக்கி பார்க்க வேண்டும், பலரும் உலகம் நம்மை திரும்பி பார்க்க வேண்டும், நமக்கு பெயர் புகழ் இந்த திரைத்துறையிலே வர வேண்டும், கலைத்துறையிலே வர வேண்டும்.
ஏதாவது சிறப்பு வழிபாடுகள் ஏதாவது?
அதற்கு அந்த பூஜை செய்பவர் வருகிறார், கையிலே ஒரு மாம்பழத்தை தருகிறார். ஆமாம், கனவிலே கண்ட காட்சிதானே இது.
சார் வணக்கம் சார்.
சகோதரி வணக்கம்.
மலேசியாவில் இருக்கக்கூடிய கோட்டுமலை விநாயகர் கோவில் பத்தி நிறைய பேருக்கு தெரியாது. உங்களுடைய அனுபவம் அந்த கோவில் பத்தி சொல்லுங்க சார்.
வெள்ளைக்கொம்பன் விநாயகனால் அப்படின்னு நான் ஒவ்வொரு ஸ்பீச்லையும் துவங்குவேன்.
ம்.
வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினால். அதுக்கப்புறம் தான் எனக்கு பெரும் புகழெலாம் கிடைக்க ஆரம்பிச்சது. இது எப்போ நான் பிள்ளையாரை வணங்கி துவங்கணும் அப்படின்னு எனக்கு வாழ்க்கையிலே ஒரு வழிகாட்டுதல் கிடைத்ததுன்னு சொல்கிறேன். என் மனைவி மலேசியாவை சார்ந்தவர். ஒரு முறை என்னுடைய மச்சான் தான் சொல்கிறார், வாங்க ஐயா இங்கே கோர்ட்டுமலை கணபதி இருக்குன்ட்டு என் மனைவி அழைக்கிறாங்க. அந்த தடவை ஏதோ ஒரு அலுவல் காரணம் என்னால் அந்த விநாயகரை தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கவில்லை. கோலாலம்பூரில் ஒரு மெயினான பகுதியில் பிரிக்ஸ்ஃபீல்டு கிட்ட அந்த விநாயகர் இருப்பார். என் வாழ்க்கையிலே ஒரு பெரும் மாற்றத்தை, அதாவது கோர்ட்டுமலை கணபதி அப்படின்னு சொன்னால் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து நாம் அற்புதங்களை பற்றி படிக்கிறோம், மற்றொன்று அந்த அற்புதங்கள் நம் வாழ்க்கையிலே நிகழும் போது நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. அப்போ இந்த கோர்ட்டுமலை கணபதி என்று சொல்லக்கூடியவர் ஒரு 150 ஆண்டுகள் முன்னால் அங்கே ஒரு ஆங்கிலேய அதிகாரி இருக்கிறார். ஒரு பெரும் அதிகாரி. அவர் அருகே ஒரு தோட்டத்தில் ஒரு விநாயகர் இருக்கிறார். அந்த விநாயகரை ஒரு வயதான ஒரு தொழிலாளி பூஜை செய்து கொண்டிருக்கிறார், விவசாயத்தை சார்ந்தவர். ஒரு நாள் இந்த அதிகாரி சொல்கிறார், இங்கே இந்த மணி அடிக்கக்கூடிய ஓசை எனக்கு சற்று இடையூறாக இருக்கிறது, இதை மாற்றி விடுங்கள் என்று அவர் கோரிக்கை வைக்கிறார். வைத்து கொண்டிருக்கும் போது திடீரென அவருக்கு ஏதோ ஒரு வகையிலே சில உடல் நல பிரச்சனைகள், மருத்துவர்களால் அதற்கு தீர்வு காண முடியவில்லை. அந்த தொழிலாளி யார் அந்த விநாயகனை அனுதினமும் வழிபடுகிறாரோ அவர் திருநீற்றை தந்து விநாயகனது பெயரை சொல்லி வணங்கித் தரவும் இவர் நலம் பெற்று விடுகிறார். விநாயகரின் தீவிர விசிறியாகி விடுகிறார். விநாயகருக்கு பெரும் ஆலயம் எழும்பத் துவங்குகிறது. பலருமே வாழ்க்கையில் எத்தனையோ இன்னல்களில் இருப்போம். நம்ம யோசித்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு என்ற வார்த்தை, இந்த கோர்ட் என்ற வழக்காடு மன்றம் என்று சொன்னால் அது சனீஸ்வரரை குறிக்கக்கூடியது. அது ஏழாம் இடத்திலே, அதாவது லிப்ரான் ஆங்கிலத்திலே சொல்லக்கூடியது thulam rasi, எடை போடக்கூடிய கருவியிலே உச்சம் பெறுகிறது. நீங்கள் எடை போடக்கூடிய கருவி இரண்டு இடத்திலே இருக்கும். ஒன்று நீதிமன்றத்திலே இருக்கும், மற்றொன்று கடைகளிலே இருக்கும். அப்போ துலாம் ராசிக்கு அதிபதியார் சுக்கிரன். நீங்கள் அப்போ இவருடையது என்ன? கோர்ட்டு மலை. மலை என்று சொல்லக்கூடியதும் மலை சார்ந்த இடங்களுமே சூரியனையும் சிலர் ஒப்பாகச் சொல்லுவார்கள். ஆட்சி, அதிகாரம், பெயர், புகழ் ஆகியவற்றை தரக்கூடியது. எனவேதான் நாம் என்ன சொல்கிறோம், your lordship, his highness என்றெல்லாம் பழங்காலங்களிலே சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் உண்டு. அப்போது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியை குறிக்கக்கூடியது இந்த ஒரு சொல். லக்னத்திலே உங்கள் காலபுருஷ தத்துவத்திலே மேஷத்திலே நமக்கு உச்சம் பெறக்கூடியது சூரியன். அது யாரின் வீடு? செவ்வாயின் வீடு. செவ்வாய் என்றால் உங்களுக்கே தெரியும், அங்க காரகன் என்கின்றோம். நம் உடலில் உள்ள அங்கத்துக்கு காரணமாக இருப்பவன், நம் உடலிலே குருதியாக இருப்பவன், பெண்கள் ஜாதகத்திலே கணவனை குறிப்பவன். அதே போல வண்டி, வாகனம், நிலம் என்றெல்லாம் சொல்லக்கூடியதும் செவ்வாய் தான். ப்ராப்பர்ட்டி வந்துருச்சா அப்படின்னா எப்படி வருதுன்னு பார்த்தா முன்னோர் வகையிலும் வருகிறது அல்லவா, அதுவும் செவ்வாய் தான். இப்போது இந்த ரெண்டுக்கான தன்மையும் உடைய கணபதி யார்? இந்த கோர்ட்டு மலை கணபதி. கணபதி என்பவர் கேதுவின் தத்துவத்தையும் உள்ளடக்கியவர். இந்த கணபதி பலருக்கு பல்வேறு அற்புதங்கள். உலகத்திலேயே 32 திதி கணபதிகள் என்பவர்கள் ஒரு சில இடத்துல தான் உண்டு. எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு திதிக்கும் ஒரு கணபதி உண்டு. இந்த 32 திதிக்கும் ஒரு இடத்திலே கணபதி இருந்து விட்டால் அந்த இடத்திலே நம் விதியை மாற்றக்கூடிய சக்தி வந்துவிடும் என்று மௌத்கல்ய முனிவர் அவரது புராணத்திலே சொல்லியிருக்கிறார். உலகத்திலேயே எத்தனையோ புராணங்கள் இருக்கின்றன. ஆனால் ஒரே ஒரு புராணம் மட்டும்தான் தம் பக்தன் பேரில் உண்டு. vinayagar புராணத்தின் பேர் மௌத்கல்ய புராணம்னு பேர். ஏனென்று கேட்டால் அவர் சொல்லிட்டாராம், என் பேரில் கூட புராணம் வேண்டாம், எனக்காக என் பக்தன் எழுதுறான் பார், அவன் பெயர் அதில் வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய பரம கருணை என்று சொன்னால் அது விநாயகனை சேரும். அதனால தான் விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வெல்லான் என்றெல்லாம் சொல்கின்றோம். அந்த தும்பிக்கையான் பதத்தை தப்பாமல் சார்வார் தமக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் வராதுங்க. ஔவை பிராட்டியை எப்படி ஒரே நிமிஷத்தில் திருக்கையிலைக்கு உயர்த்தினானோ அதுபோல் நம்மை வாழ்க்கையிலே வேறொரு பிரம்மாண்டத்துக்கு உயரத்துக்கு ஒரே நொடியிலே உயர்த்தக்கூடியவன். இப்போ இந்த கோர்ட்டுமலை கணபதி என்ன செய்கிறார்? அவரை காண வருபவர்களுக்கெல்லாம் பெரும் பொருளாதார முன்னேற்றம். எத்தனையோ பேர் அங்கே இந்த வழக்காடு மன்றங்கள் அதிக பிரார்த்தனைகள் எங்கே நடக்கும் தெரியுங்களா? ஒன்று மருத்துவமனையில், மற்றொன்று இந்த வழக்காடு மன்றங்களிலும் சிறைச்சாலைகளிலும் தான். ஏதோ தங்க கவலை தீந்துடாதான்னு அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சுவரும் ஒரு பெரும் கண்ணீர் போராட்டத்தை பிரார்த்தனையை சொல்லும். அப்போது அதுபோல் இருக்கக்கூடியவர்களெல்லாம் இந்த கோர்ட்டு மலைக்கு வராங்க. கணபதி, அதுவும் 3 சந்திகள் கூடக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய கணபதிக்கு மிக மிக வலிமை ஜாஸ்தி. தினமும் 1008 சங்காபிஷேகங்கள் வலம்புரி சங்காலே. அந்த கணபதி, வலம்புரி கணபதி எத்தனையோ பேரோட கண்ணீரை துடைத்து தினமும் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வருகிறார்களோ எல்லா இனத்தவர்களும் வரக்கூடிய ஒரு இடமாகத்தான் நான் அதை கண்டு எல்லாரும் வராங்க. ஐயா எங்கள் துன்பத்தை தீர்த்து விடையா விநாயகா விக்னேஸ்வரா கோர்ட்டுமலை கணபதியே. ஆமாங்க, இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, நீங்கள் உலகத்தோட எந்த பகுதியில் வேண்டுமானாலும் இருக்கலாம். கோர்ட்டுமலை கணபதியே என் கவலையை தீர்த்து விடு, என் வாழ்க்கையில் இதுக்கு மேலே கண்ணீர் என்னால் தாங்க இயலாது என்று மனதார பிரார்த்தனை செய்தால் உடனே அந்த கோர்ட்டுமலை கணபதி கவலையை தீர்த்து விடுகிறான். நான் முதல் தடவை சென்றேன். எனினும் மலேசியாவுக்கு அப்போது செல்லும் போதெல்லாம் எனக்கு பாக்கியம் கிடைக்கல. இரண்டாவது முறை அடியேன் ஒரு சிக்கலான சூழலில் இருந்தேன். ஒரு கனவு வருகிறது, உன் மனைவி என் பக்தை, நீ ஏன் என்னை வந்து இன்னும் பார்க்கல அப்படின்னு. நான் உடனே சொல்கிறேன், இல்லையா, நான் ஒரு சின்ன ஒரு சிக்கல் இருக்குது, அது தீர்ந்ததும் அந்த சிக்கலை யான் தீர்த்து வைப்பேன், அதை விட பெரும் புகழ் பணம் எல்லாவற்றையும் உனக்கு தந்து விடுவேன், நீ என்னை வந்து பார் என்று சொல்கிறார். நான் நினைக்கிறேன், அது வரைக்கும் நான் அவரை நேரில் அவர் உருவத்தை பார்க்கல, அந்த இடத்துக்கு போகலை. என்னடா இது, நாம் இவர் கனவுல ஒரு இவ்வளோ ஒரு பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை தந்து விடுவேன், என்னை வந்து பார் என்றெல்லாம் சொல்லுகிறாரே, இது கனவா நினவா என்று நினைக்கிறேன். என் மனைவி சொல்கிறார், சரிங்க மச்சான அழைக்கிறார். செல்கிறேன். சென்று பார்த்தால் கனவில் கண்ட அதே உருவம், அதே திருமேனி. அப்பா கோர்ட்டுமலை கணபதியே, என் கவலையை தீர்க்க வந்தவனேன்னு மனதார வழிபடுகிறேன். அதே போல கோயிலில் உள்ளே இருந்து அந்த பூஜை செய்பவர் வருகிறார். கையிலே ஒரு மாம்பழத்தை தருகிறார். ஆமாம், கனவிலே கண்ட காட்சிதானே இது. யோசித்து கொண்டே இருக்கிறேன். வெளியிலிருந்து வருகிறேன். இந்தியாவிலிருந்து எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு. ஐயா, அந்த நிலம் சார்ந்த ஒரு விஷயம் சொன்னீங்களேயா, அது சரியா நடந்துருச்சியா?
என்னையா நடக்குது விநாயகா, உனக்கான செயல்களை நீ செய்து கொண்டிருக்கிறாய், நான் ஏதோ செய்கிறேன் என்று நினைக்கிறேனே, நான் வெறும் கருவிதான் என்று உணரத் துவங்குகிறேன். அப்போது அங்கே ஒவ்வொருவரையும் கேட்கிறேன், ஒவ்வொரு அனுபவமும் நிகழ்கிறது. எனக்கு எப்படின்னா, சுகபிரம்ம மகரிஷி என் உயிர் போன்றவர். தினமுமே சுகபிரம்ம மகரிஷியை வணங்காமல் எந்த ஒரு செயலுமே எங்கள் வீட்டில் நடக்காது. மலேசியா செல்கிறேன். இங்கே எங்கப்பா கோர்ட்டுமலையில் கணபதியை வணங்கிட்டு அப்படியே திரும்பி வரேன். அங்கே வந்ததும் அந்த இடதுபுற பிரகாரத்தில் பார்க்கிறேன் ஒரு திருமண காட்சி. ஆமாம், இங்கே கிளிமுகத்துடன் ஒருவர் இருக்கிறாரேன்னு பார்க்கிறேன். நான் வழிபடக்கூடிய சுகபிரம்ம மகரிஷி. ஐயா சுகபிரம்ம மகரிஷியே, ஓம் நமோ சுகதேவாய நமஹ என்று சொல்கிறேன். ஏன்னா சுகபிரம்ம மகரிஷி யக்ஷர்களுக்கு குரு, குபேரனுக்கு குரு. யார் வணங்கினாலும் மிக பெரும் பொருளாதார முன்னேற்றத்தை வாழ்க்கையிலே தந்து கொண்டே இருப்பவர். பலருமே கேட்பாங்க, ஐயா மீடியாவில் எப்படி இவ்வளோ ஒரு புகழ் எல்லாம் கிடைத்தது? நிறைய பேருக்கு ஆசை தானே, கேமரா நம்மை நோக்கி பார்க்க வேண்டும், பலரும் உலகம் நம்மை திரும்பி பார்க்க வேண்டும், நமக்கு பெயர் புகழ் இந்த திரைத்துறையிலே வர வேண்டும், கலைத்துறையிலே வர வேண்டும், அதற்கு சுக்கிரன் அருள வேண்டும். அப்போது அந்த சுக்கிரன் அருளணும்னா மகாலட்சுமி அம்சமான ஸ்ரீ சுகபிரம்ம மகர்ஷியின் பேரருட்கருணை வேண்டும். அப்போதான் பார்த்தேன், ஆஹா, கோர்ட்டு மலையிலே விநாயகா உன்னை நோக்கி வருபவர்களெல்லாம் செல்வந்தர்களாகிறார்கள், உன்னை நோக்கி வருபவர்கள் கவலையெல்லாம் தீருகிறது. கோலாலம்பூரிலே கருணையுடன் அமர்ந்திருக்கக்கூடிய கோர்ட்டுமலை கணபதியே, உன் சந்நிதியிலே உன் தாய் தந்தையர் திருமணத்தை வணங்கி வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய பாக்கியத்தை என் குருநாதன் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷிக்கு அருளினாயே அப்படின்னு கருணையோடு பார்க்குறேன். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அங்கே சென்று ஓம் நமோ சுகதேவாய நமக, ஓம் நமோ சுகதேவாய நமக என்றும் சுகரூபாய வித்மஹி சுபிக்ஷகாரகாய தீமஹி தன்னோ சுகபிரம்ம பிரச்சோதயாத் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருந்தேன். அப்போ வாழ்க்கையில் ஒவ்வொரு முறை செல்லும் பொழுதும் ஒரு மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம். இப்போது நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க இல்லையா, நீங்களும் மனதார ஓம் நமோ சுகதேவாய நமக, ஓம் நமோ சுகதேவாய நமக என்று சுகபிரம்மத்தை மனசார அழைக்கத் துவங்குங்கள். சுகபிரம்ம மகர்ஷி திருவோண நட்சத்திரம், அதாவது மகர ராசியில தான் அபிஜித் நட்சத்திரம் என்ற புள்ளி உள்ளது. இந்த அபிஜித் நட்சத்திர புள்ளியில்தான் பூரி ஜெகநாதனின் அருள் உள்ளது. எல்லாருக்கும் கிடைச்சிடாதுங்க. சில நட்சத்திரங்கள் எல்லாம் ரொம்ப விசேஷம். ரோஹிணி நட்சத்திரம் என்று சொன்னால் அது கிருஷ்ண பரமாத்மாவின் நட்சத்திரம். அதே போல நம் திருவோண நட்சத்திரம் என்று சொன்னால் ஸ்ரீ சுகபிரம்ம மகர்ஷியின் நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் ஒரு பெரும் பொருள் நிலையை எப்போவுமே பார்த்தீங்கன்னா சந்திரனின் நட்சத்திரமான ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் என்பது அழகாக இருக்கும், நம் வாழ்க்கையையும் அழகாக மாற்றிவிடும். எனவேதான் மறவாமல் இயன்றவர்கள் கோர்ட்டுமலைக்கு செல்லவும் அங்கே உள்ள கணபதியின் அருளை பெறவும். 27 நட்சத்திரத்துக்கும் பெரும் நன்மை உண்டு. அப்பேற்பட்ட தலம். ஏன் தெரியுங்களா? நீங்கள் என்ன நாளில் பிறந்திருந்தாலும் அதற்கு என்று ஒரு திதி கணபதி என்று உண்டு. அந்த திதி கணபதியை வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை தரிசிச்சிட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் நிதி பெருகிடும், உங்கள் வாழ்க்கையில் விதி உங்களுக்கு வெற்றிக்கு வழிகட்டி கட்டிவிடும். அப்போது உங்கள் கதி நிம்மதியாகிவிடும். அந்த 32 திதி கணபதிகளும் அந்த கோர்ட்டு மலையில் போனீங்கன்னா ஒவ்வொரு சுவராக பார்க்கலாம். அந்த மேலே பிரகாரத்தில் பார்க்குற ஹைட்டில் தான் வச்சுருப்பான். பால கணபதி, தருண கணபதி, விக்ன கணபதி, ஹேரம்ப கணபதினெல்லாம் 32 திதி கணபதிகள் மறவாமல் தரிசனம் செய்யவும் அங்கே செல்லுபவர்கள்.
ஏதாவது சிறப்பு வழிபாடுகள் ஏதாவது பண்ணலாமா சார்?
ஆமாம், அங்கே ஒன்றும் இல்லாமல் 3 முறை சுற்றி வந்தாலே போதும்.
ம்
உங்கள் வாழ்க்கையிலே அதற்கு பிறகு ஏற்றம், மாற்றம், முன்னேற்றம். மிகச்சிறப்பான தலம் கோர்ட்டுமலை கணபதியின் புகழை சொல்ல வேண்டும் என்றால் வார்த்தைகள் பத்தாது.
ம்
1000 நாவுடைய ஆதிசேஷனும் அந்த விநாயகனது புகழை செப்புவது என்பது மிக மிகச் சிரமம். எனவேதான் சொன்னான், விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான். யாரெல்லாம் முடிகிறதோ அந்த விநாயகனை அங்கே சென்று வேண்டி வணங்கி வரம் பெற்று வாருங்கள். மோஷிக வாகன மோதகஹஸ்த ஷியாமர கர்ண விளம்பு சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக தேவ நமஸ்தே என்று சொல்லக்கூடிய வகையிலே விநாயகனது பேரருட் கருணை உங்கள் வாழ்க்கையில் நிரம்ப காத்திருக்கிறது. எனவேதான் இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இனி உங்கள் வாழ்க்கையில் உள்ள விக்னங்கள் விட்டு அகலப்போகிறது. வெற்றி மேல் வெற்றி. சிவசிவ.
தெளிவாக விநாயகரை பற்றி விளக்கியதுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா. சிவசிவா.